Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக ஆண்களுக்கு பயனினை அளிக்கக்கூடிய எக்கச்சக்கமான மருத்துவ தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நீங்கள் யார்கிட்ட கேட்டு தெளிவு பண்ணிக்கிறது அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்த எத்தனையோ இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்குண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் அதே நேரத்தில் எல்லாரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் நம்மளுடைய சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அவங்களுடைய இல்லறத்தை நிகழ்த்துவதும், அதே மாதிரி இல்லற நேரத்தை கூட்டக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய பேர் ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. நம்மளுக்கு நிறைய பேர்கிட்ட இருந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வருது. என்னால் நீண்ட நேரம் என்னோட மனைவியோடு இருக்க முடியலைங்க, அதுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் போட்டு குழம்பிக்கிட்டு இருந்தேன். உங்களோட வீடியோஸை பார்த்த வேண்டி தான் ஒரு தெளிவு கிடைக்கிது. ஓ, இப்படிலாம் இருக்கோ, இந்த மாதிரிலாம் இருக்கோ அப்படின்னு ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. ஸோ இப்போ நான் வந்து அழகாக என்னோட மனைவியோட நீண்ட நேரம் ஈடுபடுறேன், நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னுட்டு நிறைய பேர். ரீசெண்டாக கூட ஒரு ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு பல வருடங்களாக ஒரு மன உளைச்சல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவில் தூக்கத்தில் வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் அவருக்கு இருந்திருக்கு. இதை ஒரு பெரிய பிரச்சனையாக நினச்சிட்டு சில அங்கீகரிக்கப்படாத போலிகளிடத்துல சென்று அவர்கள் இவர்கிட்ட இருந்து நிறைய காசை வந்து சீட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மக்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி தாங்க இரவில் வெளியேறுது, இதனால் நான் ரொம்ப மன உளைச்சல் அடையிறேன், இதனால் எனக்கு பிரச்சனைன்னு நான் வந்து நினைக்கிறேன், என்னால் சரியாக இல்லறத்தில் இருக்க முடியலன்னு நிறைய சொன்னார். அவருக்கு நான் சொன்ன ஒரே பதில், இது ஒரு இயல்பான விஷயம், நிறைய ஆண்களுக்கு இது புரிவது இல்லை. தூக்கத்தில் வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை ஒரு ஆண் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அது 100க்கு 100 சாதாரண விஷயம், இயல்பான விஷயம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய உடலின் இயக்கங்களையும் அதனுடைய தன்மைகளையும் புரிஞ்சுக்கிட்டோம்னாவே நமக்கு வந்து இதுக்கான பதில் கிடைக்கும்.
நம்மளுடைய உடம்புல அந்த அந்த திரவத்தை சேகரிக்கிறதுக்கு ஒரு டேங்க் பை மாதிரி இருக்கும். இந்த டேங்க் பை பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம வீட்டு தண்ணி தொட்டி மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி தொட்டியில் தண்ணி மோட்ரு போடுறீங்க, தண்ணி ரொம்பிடுச்சுன்னா தண்ணி கசிஞ்சு வழியும். அதே மாதிரி தான் இதுவும். அந்த பையில அந்த திரவம் ரொம்பிடுச்சுன்னா லீக் ஆகுது. தூங்கும் போது கனவுல சில உணர்ச்சியை தூண்டுற மாதிரியான கனவுகள் வரும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக, நீங்கள் உறங்கலாம், உங்களுடைய மனது உறங்காது, ஆட்டோமேட்டிக்காக அந்த உணர்வில் வெளியேறது it's normal. சரிங்களா? இதுக்காக நீங்கள் பயப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. இரவில் வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் இருக்கு, இது வந்து நாள் போகல குறையும். சில நேரங்களில் எப்பயாவது ஒரு நாள் வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு வரவே வராது, சில பேருக்கு இரவில் அந்த மாதிரி வராது. It's depend, இப்படிதான் நாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு அந்த இரவில் வெளியேற பிரச்சனை இருந்தால் அது முற்றிலும் இயல்பானது. அதனால் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனையோ இல்லறத்தில் வந்து செயல்பட முடியாமல் போயிடும் அப்படிங்கிற பயம் வேண்டவே வேண்டாம். இதை ஆண்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரும்பான்மையான ஆண்கள் நம்மக்கிட்ட எடுத்து வைக்கிற ஒரு விஷயம், என்னுடைய உறுப்பினுடைய சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க, இதுக்கு என்னங்க காரணம்னு கேட்குறாங்க. முதல்ல ஆண்களினுடைய உறுப்பு வடிவமைக்கப்பட்ட விதம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தசைகளாலும் நரம்புகளாலும் இரத்த குழாய்களாலும் வடிவமைக்கப்பட்ட, எப்படி கை கால் கண்ணு இந்த மாதிரி அதுவும் ஒரு உறுப்பு தான். நம்மளுடைய உடம்புல ரெண்டே ரெண்டு உறுப்பு மட்டும்தான் சுருங்கி விரியும் தன்மை பெற்றது. ரெண்டே ரெண்டு உறுப்பு மட்டும்தான். அதில் ஒரு உறுப்பு என்னன்னா கருவிழி, உள்ள இருக்க கருவிழி பாப்பா, கண்ணுக்குள்ள இருக்க கருவிழி பாப்பா, அது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். ஒரு பதட்டமான, அச்சமான, வியப்பான, சந்தோஷமான சூழ்நிலையில விரியும். இயல்பான சூழ்நிலையில சின்னதாகும். அதே மாதிரி தான் உங்களுடைய ஆண்களினுடைய மர்ம உறுப்பும். இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது அது எழுச்சி அடையும். ரத்த ஓட்டத்தை பொறுத்து, நல்லா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, நல்லா ரத்த ஓட்டம் பம்ப் ஆகுது அப்படின்னு சொன்னால் நல்ல எழுச்சி கிடைக்கும். நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். சரிங்களா? இது வந்து ஒன்று. இப்போ இந்த ஆண்களினுடைய உறுப்பு வந்து சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, இந்த கவலை உங்களுக்கு மட்டும் இல்லை, 100க்கு 90% ஆண்கள், நான் சொன்னால் ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் 80% ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பின் அளவினை பார்த்து வருத்தப்படுகிறார்கள். இன்னும் கொஞ்சம் பெரிதா இருந்திருந்தா நல்லா இருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் பெரிதா இருந்தா எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிருக்குமோ, என்னுடைய துணையை நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிருக்கலாமோன்னுட்டு தேவையற்ற பயம் கலந்த கவலையை அவர்கள் விதைத்து கொள்கிறார்கள். இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா, இது உண்மைதானா அப்படின்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இதில் 1% கூட உண்மை கிடையாது. ஆண்களினுடைய உறுப்பின் நீளமாகப்பட்டது தட்பவெட்ப சூழ்நிலைக்கும், அதேமாதிரி ஜீனுன்னு சொல்லுவோம், ஜெனட்டிக் அப்படின்னு சொல்லுவோம், குடும்ப பாரம்பரியம். இவை அதாவது பாருங்க, தாத்தா கண்ணும்போம், பாட்டி மூக்கும்போம், இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒவ்வொரு உறவினர்களோடு ஒப்பீடு பண்ணி சொல்லுவோம். ஏன்னா ஜீன்ஸ். அப்படி அந்த ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த உறுப்போட அளவையும் தீர்மானிக்கும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த அளவு தான் உறுப்புன்னு அங்கே கடவுள் உருவாக்கி படைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோதான், அந்த அளவு தான். இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய உறுப்புக்கும் நம்ம இந்தியர்களுடைய உறுப்புக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் என்னன்னா, நம்ம இந்தியர்களுக்கு குரோவர் அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான உறுப்பினை கொண்டிருப்பாங்க. வெளிநாடுகளில் ஷோவர் அப்படிங்கிற ஒரு உறுப்பு அவங்களுக்கு இயல்பாகவே பார்க்கும்போது பெரிதாகவே இருக்கும். இயல்பாக எழுச்சி அடையிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது கூட அது பெருசாகவே இருக்கும். சில படங்கள், சில சில வயது வந்தோருக்கான படங்களை நீங்கள் பார்க்கும்போது அதை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாருங்க அவங்களுக்கு இருக்குது அப்படிம்பாங்க. நம்ம இந்தியன்ஸ்க்கு அந்த மாதிரியான உறுப்பு கிடையாது. ஒரு 20% பேருக்கு தான் அந்த மாதிரியா இருக்கும். 80% ஆண்களுக்கு குரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உறுப்பினை கொண்டு இருக்கிறாங்க. இது என்னங்க குரோவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பு நிலையில் ஒரு உணர்வுக்கு முன்னாடி, எழுச்சி அடையாத நிலைக்கு முன்னாடி இயல்பாக இருக்கும்போது ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். என்ன சொல்ல போனால் சுண்டு விரல் சைஸை விட கூட சின்னதாக இருக்கலாம் சில நேரங்களில். சில நேரங்களில் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறும் சுருங்கி விரியும். வெய்ய காலங்களில் பெரிதாக இருக்கும், குளிர்காலங்களில் ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த பிரச்சனையும் வரலாம். இப்படி ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அது எழுச்சி அடையும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எழுச்சி அடையும் போது 2, 3, 4 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். அதுதான் அதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சாதாரண நிலையில் இருக்கும்போது ரொம்ப சிறிதாகவும், அதே அந்த உறுப்பு எழுச்சி அடைந்ததுன்னு சொன்னால் பிரமிப்படையக்கூடிய அளவிற்கு, நீங்களே வாயை பிளக்கக்கூடிய அளவிற்கு பெரிதாகும். எப்பயுமே எழுச்சி நிலையில தான் அளக்கணும். இது வந்து இந்தியர்களுடைய இந்த குரோவர் அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான உறுப்பு வகை. இதுதான் மேக்சிமம் இந்தியர்கள் 80% கொண்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஒரு ஆணுக்கு எந்த அளவில் இருக்க வேண்டும்? சின்னதாக இருக்கணுமா, பெரிதாக இருக்கணுமா, எப்படி இருக்கணும், எந்த நீளத்துக்கு இருக்கணும், எந்த நீளத்தில் இருந்தால் கரெக்ட் அப்படின்னு பார்த்தா, எழுச்சி நிலையில் ஒரு ஆணினுடைய உறுப்பின் நீளம் 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் it's two normal, அது இயல்பான அளவில் உள்ள உறுப்பு. 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னா அது இயல்பான அளவில் இருக்கக்கூடிய உறுப்பு. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இன்னொன்று, அதனால் உங்களோட தாம்பத்தியம் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. உங்களுடைய துணையும் அந்த தாம்பத்தியத்தில் சந்தோஷமாக நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். எப்படிங்க இந்த அளவுக்கு உறுப்பு இருந்தாலே போதுன்னு சொல்கிறீங்க, அதுவும் எழுச்சி நிலையில்? இது ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோடு நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். ஒரு பாட்டியுடைய சுருக்கு பை எடுத்துக்காட்டாக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்போடு ஒப்பீடு பண்ணிக்கோங்க. ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் மேல் பகுதி, அந்த கயிறு இருக்கிற அந்த நாட் பகுதி பார்த்தீங்கன்னா அதுதான் நரம்பு பகுதி, ஒரு பெண்ணுடைய நரம்பு பகுதி. அந்த முதல் 2 இன்ச் பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் அளவுக்குத்தான் அந்த பெண்ணை கிளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய, உச்சத்தை அடைய வைக்கக்கூடிய உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த 2 இன்ச்சுக்கு மேலே உணர்வு நரம்புகள் கிடையாது. அப்போ ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச்சை மட்டும் ஆண்கள் தூண்டுதல் செஞ்சாங்கனாவே அந்த பெண் கிளர்ச்சி அடைந்துருவா. அப்போ ஒரு ஆணுக்கு அவனுடைய உறுப்பு எழுச்சி நிலையில் 2 இன்ச் அல்லது 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே, நான் 3 இன்ச்சுன்னு ஒரு இதாக சொல்கிறேன், 3 இன்ச் இருக்க பட்சத்தில் நீங்கள் திருப்திகரமான இல்லறத்திற்கு தயாரான ஒரு கம்பீரமான முழு ஆண்மகன் என்பதை மறந்து விடாதீங்க. அப்போது சில பேர் வந்து கேட்கலாம், அப்போது அதை விட நான் சின்ன சைஸாக இருக்குது, இது ஏதாவது பிரச்சனையாம்பாங்க. 3 இன்ச்சுக்கு குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது இது பேர் சிறுத்த உறுப்புன்னு ஒன்று சொல்லுவோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உறுப்பு எழுச்சி நிலையில் அளந்து பாருங்க. சுருங்கிய நிலையில் அளந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 3 இன்ச்சு இருக்கும், இல்லை 3 இன்ச்சு கீழே இருக்கலாம் சில பேருக்கெல்லாம். ஸோ அதை பார்த்துட்டு வந்துட்டு ஐயோ எனக்கு சின்னதாயிட்டு அப்படின்னுட்டு புலம்பாதீங்க. உறுப்பு நல்லா எழுச்சி அடையணும். இன்னும் சொல்ல போனால் உறுப்பை அளக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 4-5 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் இந்த ஹேண்ட் ஜாப், அதாவது கை பழக்கம் என்று சொல்கிற அந்த விஷயத்த செய்யறத அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்க? ஏன்னா அது செய்யாமல் இருக்கும்போது தான் என்னன்னா டெஸ்டோஸ்டரான் கவுண்டிங் அதிகமாகும். அதே மாதிரி உறுப்போட உண்மையான நீளமும் தெரியும். சரிங்களா? அது செஞ்சுட்டு நீங்கள் அளவெடுக்கும்போது அந்த ரத்த ஓட்டம் ஃபோர்ஸாக அது பாயிற அந்த ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ சில நேரங்களில் அது சின்னதாக தான் நம்மளுக்கு காட்சிப்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உறுப்பு வந்து அளக்குறீங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை விட்டுடுங்க, செய்யாதீங்க. அப்புறம் அளந்து பாருங்கள். அது 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கிற பட்சத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக உங்களுக்கு இருக்கலாம். பட் 3 இன்ச்சுக்கு குறைவாக இருக்குன்னா அது பேர் சிறுத்த உறுப்புங்கிற அது ஒரு கம்ப்ளைண்ட். இந்த சிறுத்த உறுப்புங்கிறது ஒரு பிறவி குறைபாடு. பிறக்கும் போதே சில குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா உலகளாவிய மக்கள் தொகையில் வெறும் 1% மக்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும். வெறும் 1% தான். இது வந்து இடையில அப்படி ஆயிடுமான்லாம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, உறுப்பு எனக்கு பெருசா இருந்ததுங்க, இப்ப சின்னதாகி போச்சுங்கம்பாங்க. அது சின்னதுலாம் ஆகலை. ஒன்று உங்களுடைய அந்த சில தவறான பழக்கங்கள், மது பிடிப்பாங்க, மது பழக்கம், புகைப்பிடிக்கிறது, சில தவறான போதைகளை யூஸ் பண்ணுறதுனால ரத்த ஓட்டம் பாயிற அந்த ஒரு ஃபோர்ஸ் கம்மியாயிடும். ஏன்னா சின்னதாக இருக்க ஒரு உறுப்பு சடனாக பலூன் மாதிரி பெருசாகுதுன்னா எப்படி ஆகுது? உள்ள ரத்தம் ஃபோர்ஸாக போகுது, ஃபோர்ஸாக போகுது. அந்த ஃபோர்ஸுக்கும் உறுப்பு வந்து பெரிதாகுது. சரிங்களா? ஸோ அந்த ரத்தம் ஃபோர்ஸாக போகணும்னா உங்களுக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கணும், அந்த ரத்தம் ஃபோர்ஸாக போகிறதுக்கான திறன் இருக்கணும். அந்த திறனை குறைக்கிறது இந்த புகைப்பிடித்தல், மது பழக்கம் இதெல்லாம் கம்மி பண்ணிடும். அதனால் இந்த பழக்கம் அதிகமாக இருக்குன்னாலும் எழுச்சியில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் சின்னதாக தோற்றம் அளிக்கும். அதை பார்த்துட்டு சின்னதுன்னு சொல்லுவாங்க. எந்த உறுப்பும் சின்னதெல்லாம் ஆகாது. வந்துச்சுன்னா வந்தது தான். இப்போ உங்களுக்கு 5 இன்ச்சுனா 5 இன்ச்சு தான். 5 இன்ச்சு 4 இன்ச்சை எப்படியும் மாற்ற முடியாது.
சில நேரங்களில் சர்க்கரை, பிபி இந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எழுச்சியை வந்து சரியாக அடையாது, அது ஒரு கம்ப்ளைண்ட். இந்த சிறுத்த உறுப்பு 3 இன்ச்சுக்கு கீழே எழுச்சி நிலையில் இருக்குன்னு ஒரு ஆண் சொன்னாங்கன்னா உடனடியாக மருத்துவர் அணுகுங்க. இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை தீர்வு இருக்குது. ஒரு நல்ல பாலியல் டாக்டர் அணுகுனீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட டாக்டர் அணுகுனீங்கன்னா அவங்க அழகாக உங்களுக்கு புரிய வைப்பாங்க இதனோட உண்மைத்தன்மை என்ன, இது என்ன விஷயம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களோட கைடன்ஸ் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றா ஆப்ரேஷன் பண்ணி பெரிது பண்ணலாம், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணாமையே சில டெக்னிக் மூலமாக உங்களோட துணையை உச்சத்தை அடைய வைக்க முடியும். உறுப்பை பயன்படுத்தாமையே துணையை சந்தோஷப்படுத்த முடியும், அவங்கள உச்சத்தை அடைய வைக்க முடியும். அந்த டெக்னிக்ஸ் அவங்க சொல்லி தருவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சில இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாகவும் அது வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போட்டுட்டும் ஓரளவுக்கு பெரிது பண்ணிக்கலாம். ஆனால் இது யாருக்குன்னா அந்த சிறுத்த உறுப்பு கம்ப்ளைண்ட் தான். இந்த சிறுத்த உறுப்பு கம்ப்ளைண்ட் வந்து மேக்சிமம் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கும் போதே இந்த கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா டாக்டர் அப்பயே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஒரு குழந்தை இப்போ பிறக்குதுன்னா அவங்க அப்பயே இந்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க. குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இதுக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. அதனால் மேக்சிமம் நான் தான் சொன்னனே, உலகளாவிய மக்கள் தொகையில் 1% மக்களுக்கு தான் இந்த பிரச்சனையே தவிர மேக்சிமம் இருக்க வாய்ப்பில்லை. ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். சில நேரங்களில் இந்த உறுப்பினோட சைஸ் நார்மலாக இருக்கும், பட் ஒரு ஆசை, இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் எனக்கு நல்லா இருக்குமோ, இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் நான் கொஞ்சம் கம்பீரமாக உணர்வேன், என்னுடைய துணைக்கும் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுப்பேன்ட்டு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக மருந்து மாத்திரைகள் இதை பயன்படுத்தி உறுப்பை வந்து பெரிது பண்ணலாம் முடியாது, எக்ஸசைஸும் கிடையாது. சில மேற்பூச்சு எண்ணெய்கள், சில விஷயங்கள், சில டெக்னிக்ஸ் பயன்படுத்தி எழுச்சியை வந்து அதிகப்படுத்த, அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்களோட உறுப்பை நல்லா எழுச்சி அடைய வைக்கலாம். இதன் மூலமாக பெரிது பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உறுப்பை வந்து நல்லா ஷோ பண்ணி காட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது, நார்மலாக இருக்கும். அதே அந்த வீட்டை கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணினீங்கன்னா வீடு சின்னதாக இருந்தாலும் நார்மலாக இருந்தாலும் உள்ளே போனால் அப்படியே அப்போ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் நாம் வந்து ஷோ பண்ணலாம். பார்க்குறவங்களுக்கு நல்லா ஒரு லுக் வைஸ் ஒரு ஷோ பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு திங்க் என்னென்னா, உறுப்பை சுற்றி இருக்கிற ரோமங்களை ரிமூவ் பண்ணுங்க, முடிகளை நீக்கிடுங்க. முடிகளை நீக்கிட்டிங்கனாவே உறுப்பு நல்லா ஷோவாக தெரியும், பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஷோவாக நல்ல ஒரு கவர்ச்சிகரமாக தெரியும். ரெண்டாவது, பெரிது பண்ணுறதுக்கு வந்து கருஞ்சீரக எண்ணெய்ன்னுட்டு ஒரு ஆயில், இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், விலையும் குறைவு தான். இது நாமளே தயார் பண்ணலாம். ஆலிவ் ஆயிலில் கருஞ்சீரகத்தை போட்டு காய்ச்சி எடுத்து பண்ணலாம். பட் கருஞ்சீரக எண்ணெய் வந்து கடைகளில் நீங்கள் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்களே செல்ஃபாக தயார் பண்ணால் ரொம்ப சிரமம். இந்த கருஞ்சீரக எண்ணெயை ஒரு 4-5 சொட்டு உங்களுடைய உறுப்பில் அப்ளை பண்ணி ஒரு மெல்லிய மசாஜ், ஒரு 4 to 5 minutes or 10 minutes ஒரு மெல்லிய மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 1 hour to 2 hour அப்படியே விட்டுட்டு அப்புறம் வெந்நீரில், வெது வெதுப்பான நீரில் வாஷ் பண்ணிவிடுங்க. வீக்லி ஒரு 3 தாட்டி செய்யுங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செஞ்சுட்டு வாங்க. உறுப்பு நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும், ரத்த ஓட்டம் நல்லா ஃபோர்ஸ் ஆகும், நல்லா உறுப்பு நல்லா வனப்போட நல்லா ஒரு எழுச்சியாக தோற்றமளிக்கும், வசீகரமாக தோற்றமளிக்கும், பெரிதாகவும் தோற்றமளிக்கும். அவ்வளவுதான். மற்றபடி உங்ககிட்ட இருக்கிற சைஸே போதுமானது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குன்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த திங்கிங்கே உங்களுக்கு எழுச்சியை கம்மி பண்ணிடும். எழுச்சியை கம்மி பண்ணிட்டா உறுப்பு பெரிதாகவே இருந்தாலும் அது பெரிதாக உங்களுக்கு ஷோ ஆகாது. அதனால் முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உறுப்பு நல்லா வந்து உங்களுக்கு எழுச்சி அடையும், ஷோவாகும், பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு நீளமாகவும் தடிமனாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.